ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு பயங்கரமான எபிசோடு. ரியா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. ரியாவையும் அரெஸ்ட் பண்றாங்க. அது என்ன ஏதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கிங்க, மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுக்கிங்க. ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா எப்படி இருக்கீங்கம்மா அப்படின்னு வந்து கார்த்திக் கேட்குறாரு. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா? நான் அங்கே இப்படி இருந்தனால எல்லாம் நில குழஞ்சு போயிருப்பீங்களே அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. அதுக்கு தீபா சொல்றாங்க, ஆமா அத்தை, நைட்டும் பகலும் இவர் இங்கேயே தான் அத்தை இருந்தாரு, உங்களை நினைச்சுக்கிட்டே தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தாலி கொடியை பாக்குறாங்க. எங்க தீபா தாலி கொடியக்கான மஞ்சள் கயிறு கட்டியிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயம், என்னாச்சு சொல்லு அப்படின்னு அபிராமி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் தீபா பாத்தீங்கன்னா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டோடனே நீ தப்பு பண்ணிட்டு தீபா, என்னதான் நான் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சாலும் இந்த காரியத்தை நீ பண்ணிருக்க கூடாது, இது தப்பு தீபா. அத நீங்க எழுந்திருச்சு வந்து தாலி கொடிய உங்க பிள்ளை கையில கொடுத்து என்னை கட்ட சொல்லு என் கழுத்துல, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ எனக்கு மருமகளா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் தீபா. பெத்த பிள்ளைக வேணா இப்படி செய்யலாம், ஆனா வீட்டுக்கு வந்த மருமக இப்படி செய்வான்னு நான் நினைச்சும் கூட பார்க்கல. இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு பண்ண போறேன்னே தெரியல தீபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. அருணாச்சலம் எப்படி இருக்கா அபிராமி, நல்லா இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. எங்க என்னங்க இப்படி அழைச்சு போயிட்டீங்க, மருந்து மாத்திரைலாம் ஒழுங்கா சாப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. நீ இப்படி இருக்கப்போ நான் எப்படிமா இருப்பேன், எப்படி நல்லா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிருக்கம்மா அப்படின்னு சொல்லி ஆனந்த் சொல்றாரு. என்னாலதான் உங்களுக்கு இத்தனை பிரச்சனையும் அப்படின்னு சொல்றாங்க. நான் மன்னிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், மீனாட்சி மன்னிச்சானா எனக்கு ஒன்றும் இது இல்லை அப்படிங்கிறாங்க. அத்தை உங்க முடிவு தான் அத்தை ஏன் முடிவும் மீனாட்சி அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு அபிராமி சொல்றாங்க, பாத்தியா ஆனந்த், இதுதான் மீனாட்சியோட பெருந்தன்மை, முதல்ல அவகிட்ட ஒழுங்கா குடும்பம் நடத்துறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. ஆயிஷு கிட்ட கேக்குறாங்க, நீ எப்படி இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அத்தா நீங்க இல்லாதப்போ என்னை இவரை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவளை அடிக்கிற பழக்கம்லாம் அருண் உனக்கு, பொம்பளை பிள்ளைகளை எப்பயுமே கை நீட்டக்கூடாது சரியா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு அருண் சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கார்த்திக், இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு கார்த்திகா, வீட்டுக்கு போயிடலாம், நான் வீட்டுல போய் வேணா ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. அதுக்கு அம்மா நான் டாக்டர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அதுக்கப்புறம் அங்கிருந்து எல்லாருமே போயிடுறாங்க. கார்த்திக் கிட்ட சொல்றாங்க அபிராமி, தீபா எடுத்திருக்க அந்த மாங்கல்ய சபதம் என் வீட்டுக்கு வந்தோடனே அது நிறைவேறணும், நான் என் கையால தாலி எடுத்து உங்ககிட்ட கொடுப்பேன், நீ வந்து தீபா கழுத்துல கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாம்மா அப்படின்னு சொல்றாங்க கார்த்திக்கும். அப்போ வந்து ஒண்ணு மாதிரி ஒரு பிள்ளைய பத்ததுக்கு இந்த ஜென்மத்துல நான் செஞ்ச புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க. உன்ன மாதிரி எனக்கு புள்ள கிடைச்சதுக்கும் நான் புண்ணியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப ஃபீல் பண்ணி தான் சொல்றாங்க அபிராமியும். சரிங்கம்மா நான் போய் டாக்டர்கிட்ட என்னன்னு பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்க இருந்து போயிடுறாரு. அடுத்தது வீட்டை காமிக்கிறாங்க. கார்த்திக், ஆனந்த், அருண் மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அருண் சொல்றாரு, பேசாம அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்ல டிஸ்சார்ஜ் பண்ணி அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக் சொல்றாரு, இல்லண்ணா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படி சொல்ற? ஆமாண்ணே, இந்த ரியா இருக்கா, அவளை ஃபர்ஸ்ட் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு தான் மத்த வேலை பார்க்கணும், இல்லைன்னா பிரச்சனை தான், எப்படி இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அப்படின்னு சொல்றாங்க. அவளை பத்தி பேசாதடா, அவளை பத்தி பேசினா எனக்கு பயங்கர கோவம் வருது அப்படின்னு சொல்றாரு ஆனந்த். என்னென்ன பண்றது, நீ தான் அவசரப்பட்டு எப்ப பார்த்தாலும் முடிவெடுக்கிற, நீ ரியாவை கல்யாணம் பண்ணி வந்ததும் அவசரமா தானே வந்த, யாருக்கிட்டையுமே எந்த ஒரு சஜஷனும் கேட்கல, நீயா ஒரு முடிவெடுத்த, நீயா கல்யாணம் பண்ணிட்டு வந்த, அப்புறம் இப்ப பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அவ கெட்டவன்னு தெரிஞ்ச உடனே இப்படி பண்ணிட்டு இருக்கிற, என்னென்ன பண்றது, ஒரு நிதானமா முடிவெடு அப்படின்னு சொல்றாங்க. அவ மட்டும் கிடைச்சானா அவளை தொலைச்சிருவான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஆனந்த். அவளை எங்கேன்னு போய் நான் முதல்ல தேடுவேன், நீயே சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஆனந்த். அண்ணா ஏதாச்சும் ஒரு லீடு கிடைக்கும், நான் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும் போதே ஆனந்துக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த போனை எடுத்து பாக்குறாங்க. டேய் ரியா தாண்டா கால் பண்றா. அண்ணா அவசரப்பட்டு எதுவுமே பேசாதீங்க, அவ என்ன சொல்றான்னு முதல்ல கேளுங்க, அதுக்கப்புறம் அவ என்ன சொல்றாளோ அதை சரி சரின்னே சொல்லிருங்க, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. டே ஆனந்த் ஸ்பீக்கரை போடுறா அப்படின்னு சொல்றாரு அருணும். ஆக்சுவலா எதனால ரியா கால் பண்ணுவாங்கன்னா, ராஜேஸ்வரி பேசுனாங்க பாத்தீங்களா, அதை நினைச்சு ச்சே இவ இப்படி சொல்லிட்டாலே எப்படியாச்சு அபிராமி குடும்பத்துக்கு மொத மருமகளா போயே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு தான் இவங்க கால் பண்றாங்க. ஆனந்த் அட்டன் பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஆனந்த் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், மன்னிச்சிரு, தயவு செய்து என்னை ஏத்துக்கோ, அந்த வீட்டு மருமகளா நான் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னவா மருமகளா சான்ஸே இல்லை, உன்னை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு ஆனந்த். இவங்களும் கெஞ்சி கெஞ்சி பாக்குறாங்க ரெண்டு மூணு தடவை. இவரும் முடியாது முடியாதுன்னு சொன்னோன்னே எகிரிக்கிறாங்க ரியா. என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிற, நானும் கேட்டு கேட்டு பாக்குறேன், முடியாது முடியாதுன்னு சொல்றேன். இங்க பாரு, மரியாதையா அந்த வீட்டு மருமகளா என்ன ஏத்துக்கோ, வாழ்நாள் முழுதும் பொண்டாட்டியா என்ன வச்சுக்கணும், இல்லைன்னு வச்சுக்க நீ ஆசை ஆசையா வளர்த்துட்டு இருக்கேல மீனாட்சியோட அக்கா பசங்க ஊட்டி கான்வென்ட்ல படிக்கிறாங்களே அவங்கள தான் சொல்றேன். எப்படி அபிராமி அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களோ அதே மாதிரி அந்த பிள்ளைகளையும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீ என்னன்னு சொல்லு நான் கேக்குறேன் அப்படின்னா நான் சொல்ற இடத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்றாங்க. எங்கேன்னு சொல்லு, நார்மலா நம்ம மீட் பண்ணுவோம்ல பிரீத்தி கெஸ்ட் ஹவுஸ், அங்க வா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நீ வர்றப்போ போலீஸ் கிலீஸ கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ மவனே உன்னை போட்டு தள்ளிடுவேண்டா அப்படின்னு சொல்றாங்க ரியா. சரி சரி நான் போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. போனை கட் பண்ணிட்டு ஆனந்துக்கு பயங்கர கோவம், அவளை போட்டு தள்ளணும் போல இருக்கு வர்ற கோவத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க. டேய் நீ கோவத்தை கம்மி பண்ணிரு, இல்லைன்னா உனக்கு தான் ஆபத்து, நிதானமா எதனால பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். சரி அப்படின்னு சொல்றாரு. அருணும் போறப்ப சொல்றாரு, ஏ ஆனந்த் ரொம்ப கேர்ஃபுல்லா இருடா அப்படின்னு சொல்றாங்க. சரிடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு ஆனந்த். அதுக்கப்புறம் அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு போன பின்னாடி எதுக்கு வர சொன்னா அப்படின்னு கேக்குறாரு ஆனந்த். ஆனந்த் நீ கோவமா தான் இருப்ப எனக்கு தெரியும், எல்லாமே உன்னோட லவ்னாலதான் ஆனந்த் உன்னோட ஒய்ஃபா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், உண்மையாவே காலேஜ்ல இருந்தே உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கேன் ஆனந்த், உன்னோட ஒய்ஃபா உன் கூடயே வாழணும்னு ஆசை ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தோட கையை பிடிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் நான் பணத்துக்கு ஆசைப்பட்ட லவ் பண்ண நினைச்சியா? பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தேன்னா சொத்து பூரா என் பேர்ல எழுதிக்கிட்டு நாங்க இருக்க நகை இதெல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பேன்ல, பணத்தை எல்லாம் நான் ஏன் செய்யல, எல்லாமே உன் மேல இருக்க லவ் தான், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க ஆனந்த் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஏண்டி என் அப்பா அம்மா கல்யாணம் அன்னைக்கு அப்படி எங்களை கஷ்டப்பட வச்சியேடி, உன்னெல்லாம் சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லி பலாறு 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 கன்னத்துல அடிக்கிறாங்க. ஐயோ வலிக்குது ஆனந்த், வலிக்கணும் தாண்டி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் என்ன பண்றாருன்னா அங்க ஒரு கத்தி இருக்கு, அந்த கத்தியை எடுத்துட்டு வந்து குத்துறதுக்கு வர்றாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா தப்பிச்சு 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 ஓடிட்டே இருக்காங்க ரியாவும். கடைசியில பார்த்தா போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்தோடனே இவளை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க இன்ஸ்பெக்டர். ரெண்டு பெண் போலீஸ் வந்து கைது பண்றாங்க. அப்போ பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, நல்ல வேலைக்கு நீங்க இதை கரெக்டா செஞ்சீங்க, இல்லாட்டி நாங்க இவ்வளவு புடிச்சிருக்க முடியாது ஆனந்தா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்னோடனே ரியா சொல்றாங்க, இது உன்னோட ஐடியாவா இருக்கவே இருக்காது, நீ அவ்வளோ ஒன்றும் புத்திசாலி இல்லையே அப்படின்னு சொல்லும் போதே அங்க வர்றாரு கார்த்திக். கார்த்திக் வந்து நிக்கிறத பார்த்தோன்னேவே ரியாக்கு பயங்கர கோவம் வருது. நீ தான் எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சியா அப்படின்னு சொல்லும் போதே, இங்க பாரு, வேற ஒருத்தரோட புருஷன் கூட வாழ்றதே தப்பு, இதுல வேற என்ன வேற கேள்வி கேக்குறியா அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, சும்மா என்ன இவ்வளவு முதல்ல கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போதே, நான் இப்போ போறேன், ஆனா திரும்பியும் வருவேன், வந்து கண்டிப்பா ஆனந்தோட பொண்டாட்டியா அந்த வீட்டோட முத மருமகளா நான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சபதம் போட்டுட்டு போறாங்க ரியா. அப்புறம் இன்ஸ்பெக்டர் அந்த போலீஸ் எல்லாம் சேர்ந்து ரியாவை கூட்டிட்டு வந்து போயிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.